அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தொடர்ந்து சீமானை திருச்சி எஸ்பி வருண்குமார் குறிவைக்கிறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அனைவருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய கண்டனங்களை ட்விட்டரில் பதிவு பண்ணிட்டு வர்றது ரொம்ப காலங்களாகவே ஒரு வழக்கமாக இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வழக்கத்தை திமுக நிர்வாகிகள் ரொம்ப நாளாகவே நோட்டம் விட்டுட்டு இருக்கிறதும், அதற்கு பிறகு இந்த ஒரு கட்சி எவ்வளவு துணிச்சலாக நம்ம அனைவருமே எதிர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு கோவத்தில் தான் பார்த்தீங்கன்னா தற்போது திருச்சி எஸ்பியான வருண்குமாரை களம் இறக்கியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஆரம்பத்தில் சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா கலைஞர் எதிர்த்து வந்த ஒரு பாடலை பாடினதும், இந்த பாடலுக்காக சாட்டை துரைமுருகன் கைது பண்ண பிறகுதான் அவருடைய கைபேசியை முற்றுகையிட்டு அதில் இருக்கக்கூடிய ஆடியோக்களை வெளியிட்டிருந்தாங்க காவலர்கள். இதற்கு சாட்டை துரைமுருகன் கூட என்னுடைய போனை வாங்கினதே தப்பு, அதில் இருக்கிற ஆடியோக்களை நீங்கள் எடுத்தது அதை விட பெரிய தப்பு அப்படின்னு வழக்கு பதிவு கூட பண்ணியிருந்தாரு. இப்படி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே அழிக்கணும் அப்படின்ற நோக்கத்திலேயே தற்போது ஒரு சில காவலர்கள் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதுல ரொம்பவே முக்கியமான ஒரு நபராக தான் எஸ்பி வருண்குமார் இருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தற்போது கூட திருச்சியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகியான கண்ணன் அப்படின்றவரை கைது பண்ணி விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. தன்னுடைய கோபத்தினாலையும் திமுக கட்சி செய்யக்கூடிய தவறுகளையும் ஒரு பதிவாக போடுறதே ஒரு குற்றம் அப்படின்னு இதற்கு கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது என்ன ஒரு கருத்து சுதந்திரம் உள்ள ஒரு நாடு அப்படின்ற ஒரு கேள்வி தான் அனைவர் இடத்துலையுமே எழுந்திருக்கு. திமுக கட்சி ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே ஒரு ஜனநாயக நாடாக செயல்பட மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியாகவே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கைது பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் செயல்படக்கூடிய எஸ்பி வருண்குமார் போன்ற அதிகாரிகளை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.